ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல், பரஸ்பரம் மோதல்கள் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அந்த செய்தி குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ந்தும் எட்டாவது நாளாக நேற்று வெள்ளிக்கிழமை கடும் மோதலில் ஈடுபட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலானது நேற்று அதிகாலை ஈரானின் அணு ஆயுத நிகழ்ச்சி திட்டத்தின் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்திக்கான நிலையம் ஒன்று உள்ளடங்களாக பல தளங்களை இலக்கு வைத்து கடும் தாக்குதல்கள் நடத்தியிருப்பதாக தெரிய வருகிறது. இதன்போது ஈரானிய தலைநகரின் தலைநகரின் வானில் சிவப்பு நிற ஒளிக்கீற்றுடன் வெடிப்புகள் பல இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் அந்நகரில் இஸ்ரேல் ஒழிக, அமெரிக்கா ஒழிக என ஒருவர் எலிப ஒளிபெருக்கி கோஷம் எழுப்பிய வண்ணம் இருந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகளும் தெரிவிக்கின்ற விவகாரங்கள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். எனவே இஸ்ரேல் ஈரான் மோதல் என்பது உச்சகட்டமாக இப்போது மாறியிருக்கிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் அராக் பிராந்தியத்தில் உள்ள செயற்படாத நிலையில் இருந்த அணுசக்தி பிறப்பாக்கியொன்றின் மீது நேற்று காலை தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையத்திலான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படுவதை தடுக்கவே அந்த நிலையத்தின் மீது தாக்குதல்கள் நடத்தியதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அரக் அணுசக்தி நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காட்டு மிராண்டித்தனமான சட்டவிரோத தாக்குதல் என ஈரானிய அணுசக்தி தலைவர் முகமது இஸ்லாமி தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதல் விவகாரம் குறித்து ஐக்கிய நாடுகள் அணுசக்தி முக நிலையம் தலையீடு செய்ய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இது குறித்து இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன் யாகு நெத்தன்யாகு அவர்கள் மோதல்கள் ஆரம்பமானது முதற்கொண்டுதான் நாம் ஈரானின் ஏவுகணை ஏவும் உபகரணங்கள் அரை அரைப்பங்கை தாக்கி அழித்திருப்பதாக நேற்று தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த தாக்குதல் ஆரம்பிக்க நாள் முதல் ஈரானுடைய இந்த ஏவுகணை உபகரணங்களில் அரைப்பங்கை நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் புரட்சிகர காவல் படையினர் கூறுகையில், தாம் இஸ்ரேலை நோக்கி நேற்று நூற்றுக்கும் மேற்பட்ட போர் மற்றும் தற்கொலை தாக்குதலுக்கான ஆளற்ற விமானங்களை ஏவி ஏவியிருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிற நிலையில் ஈரான் இஸ்ரேல் போரால் வெளிநாடுகளில் சம்பிதமடைந்திருந்த ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலர்களோடு முதலாவது படகு நேற்று பாதுகாப்பாக நாடு திரும்பியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அந்த படகு சைப்ரஸில் உள்ள லிம் ஆசோஸ் துறைமுகத்திலிருந்து அஷ்டோட் துறைமுகத்தை நோக்கி வந்திருக்கு வந்திருக்கிறது. அந்த படகுக்கு இஸ்ரேலிய கடற்படையினரின் ஏவுகணை படகொன்று பாதுகாப்பு வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கத கடந்த பதிமூன்றாம் தேதி ஆரம்பமான மேற்படி போரால் இஸ்ரேலிய விமான நிலையங்கள் மூடப்பட்டு விமான சேவைகள் பாதிக்கப்பட்டதால் ஒரு லட்சம் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வரையான இஸ்ரேலியர்கள் நாடு திரும்ப முடியாத நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஈரானின் அணுசக்தி நிகழ்ச்சி திட்டம் தொடர்பில் ஜெனீவாவில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் ஈரானிய வெளிநாட்டு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கலந்து கொண்டு உயர்மட்ட ஐரோப்பிய ராஜதந்திரிகளோடு கலந்துரையாடியிருக்கின்றார். எனவே பிரான்ஸ், ஜெர்மனி, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த வெளிநாட்டு அமைச்சர்கள் தற்போதும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் பதற்ற நிலையை தணிக்க வலியுறுத்தி வருகிறார்கள். இந்நிலையில் பிரித்தானிய வெளிநாட்டு செயலாளர் டேவிட் லாமி தெரிவிக்கையில், எதிர்வரும் இரு வாரங்கள் ராஜதந்திர தீர்வொன்றை எட்டுவதற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையானது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இடம்பெற்று வரும் போர் குறித்து இரண்டாவது தடவையாக நேற்று வெள்ளிக்கிழமை கூடி ஆராய்ந்திருக்கின்றது. இந்த கூட்டத்தொடரின் ஈரானின் வேண்டுகோளின் பெயரில் ரஷ்யா, சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆதரவுடன் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஈரானுடைய கோரிக்கையின் பேரில் இந்த கூட்டத்தொடர் ரஷ்யா, பாகிஸ்தான், அதே போல சீனா ஆகிய நாடுகளின் ஆதரவோடும் இந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அதே சமயம் அராக்ஷி ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையிலும் உரையாற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே சமயம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு நேரப்படி நேற்று முன்தினம் வியாழக்கிழமை தெரிவிக்கையில், ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் பங்கேற்பதா இல்லையா என்பது குறித்தும் எதிர்வரும் இரு வாரங்களில் தீர்மானிக்க உள்ளதாகவும், மோதல்களை முடிவு கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருவதாகவும் ஈடுபடுவதற்கான கணிசமான வாய்ப்புள்ளதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திருப்பதற்கான அதே செய்தி இன்று தினம் லங்கா தீப் பத்திரிகையில் இவ்வாறு தலைப்பிடுகிறது. ஈரானையட்ட கஹானவாத நத்து ட்ரம்ப் கே தீரணைய சதி திககை என்பதாக இன்றைய தினம் லங்காதீப் பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதலுக்கு தான் ஒப்புதலளித்திருப்பதாகவும், ஆனால் ஈரான் தனது அணுசக்தி நிகழ்ச்சி திட்டத்தை கைவிடுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு காண்பதற்கு அதனை தாமதப்படுத்தியிருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உதவியாளரிடம் தெரிவித்ததாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகம் குறிப்பிட்டிருக்கிறது. எனவே நாங்கள் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம், அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறோம். ஆனால் ஈரான் தங்களுடைய இந்த அணு ஆயுதம் தொடர்பான அணுசக்தி நிகழ்ச்சியை கைவிடுகிறதா என்ற விடயத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அதற்கான பதில் கிடைக்காவிடில் நிச்சயமாக தாக்குதல் நடத்துவதற்கான தீர்மானம் இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் ஈரானின் நட்பு நாடான ரஷ்யா தெரிவிக்கையில், ஈராக்கில் உள்ள ஈரானிய ஆதரவு குழுக்களில் குழுக்கள் பதிலடி தாக்குதல் நடத்தப் போவதாக அச்சுறுத்திய அச்சுறுத்தியுள்ள அந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கையானது மிகவும் ஆபத்தான முன் முன்னடி எடுத்து வைப்பாக அமையும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். குறிப்பாக ஈராக்கில் உள்ள ஈரானுக்கு ஆதரவான குழுவினர் தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அமெரிக்கா இவ்வாறு ஈரான் மீது கை வைக்கச் சென்றால் அது மிகப்பெரிய ஒரு விடயத்தை, மிகப்பெரிய தாக்குதலுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக மாறும் என்பதாக ரஷ்யா இப்போது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது அமெரிக்காவுக்கு. இந்நிலையில் கட்டாரில் நிலை கொண்டிருந்த பெருந்தொகையான அமெரிக்க ராணுவ விமானங்களை செய்மதி படங்களில் அவதானிக்க முடியவில்லை எனவும் அவை ஈரானிய தாக்குதலிலிருந்து பாதுகாப்பை பெறுவதை கருதி நகர்த்தப்பட்டிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர படையின் கட்டளை தளபதியான மேஜர் ஜெனரல் முகமது பக்வூர் அந்த படையின் புலனாய்வு பிரிவின் புதிய தலைவராக பிரிகேடியர் ஜெனரல் மஜித் காதாமியை நியமித்திருக்கின்றார். அவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய தாக்குதலில் ஏனைய இரு புரட்சிகர காவல் படை உத்தியோகத்தர்களோடு கொல்லப்பட்ட ஹசன் மொஹாக்கின் இடத்துக்கு நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஈரானும் இந்த விடயத்தில் கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலும் தங்களுடைய ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இவ்வாறு இருக்க இப்போது அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பான விடயத்தை நாங்கள் பொறுத்துக் கொண்டிருக்கின்றோம். என்று ஈரான் அணுசக்தி வேலைத்திட்டத்தை கைவிடுகிறதா இல்லையா என்பது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். இல்லை என்றால் ஒரு வாரத்து காலத்துக்கு பின்னர் அது தொடர்பான விடயங்கள் தீர்மானிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்த நிலையில் இப்போது மத்திய கிழக்கினுடைய பதற்றம் இன்னும் இன்னும் அதிகரித்து வருகிறது. கடந்த எட்டு நாட்களாக இந்த யுத்தம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மாறி மாறி பரஸ்பர தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதல்கள் வல்லரசு நாடுகளுக்கு இடையிலான தாக்குதலாக இருந்தாலும் பாதிக்கப்படுவது சாமானிய பொதுமக்கள். எனவே இவ்வாறு இருக்க இப்போது ஈரா ஈரானில் மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த தாக்குதலில் பாதிக்கப்படுகின்ற மக்கள் எதிர்ப்பை வெளியிடுகிறார்கள். இதிலும் லங்காதீப் பத்திரிகைக்கான புகைப்படத்திற்குரிய செய்தியை தருகிறது. யுத்த எப்பா ஈரானிய விரோதி என்பதா விரோதா என்பதாக இன்றைய தினம் லங்காதீப் பத்திரிகைகள் தொடர்பான செய்தி பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக புகைப்படத்தின் கூடிய செய்தியாக லங்காதீப் பத்திரிகை அதனை தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையில் தொடர்ந்து எட்டாவது நாளாக மோதல்கள் இடம்பெற்ற நிலையில் ஈரான் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நேற்று வெள்ளிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நேற்று வெள்ளிக்கிழமை தொழுகையை அடுத்து இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் ஈரானிய தலைமை நீதிபதி கொலாம் ஹொசைன் மொக்சேனி எஜெய், இஸ்ரேலிய புரட்சிகர காவல்படையின் முன்னாள் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது அலி ஜபா ஜபாரி மற்றும் பல அமைச்சர்கள், parliament சபாநாயகர்களாக முக்கியஸ்தர்கள் உட்பட பெருந்தொகையாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரானிய புரட்சிகர படையினுடைய தளபதியுடைய பலர் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே தெஹ்ரான் பல்கலைக்கழகத்திலான தொழுகையை அடுத்து ஆரம்பமான மேற்படி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் ஈரான், பலஸ்தீனம் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பின் கொடிகளை அசைத்தவாறு ஈரானின் பதிலடி தாக்குதலுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பிய வண்ணம் ஊர்வலமாக சென்றார்கள். அவர்களில் சிலர் ஈரானிய உச்சநிலை தலைவர் அயதுல்லா அல் கமேனியின் புகைப்படங்களை கொண்ட பதாகைகளை ஏந்தியிருந்தார்கள். அதில் ஒரு பதாகையில் நான் எனது தலைவருக்காக எனது உயிரையும் தியாகம் செய்வேன் என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் குறித்து கடும் சினத்தை வெளிப்படுத்தியதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானிய தலைநகரில் போரில் ஈடுபட்டுள்ள இராணுவத்தினருக்கு ஆதரவளிக்கும் வகையில் இடம்பெற்ற மேற்படி ஆர்ப்பாட்டத்தையொத்த ஆர்ப்பாட்டங்கள் மஷாட், இஸ்பஹான், தப்ரீஸ், குவாம், அதே போல ஜிராஸ், கஸ்வின், யாஸ்ம யாஸ்ட் மற்றும் கிலான் ஆகிய ஏனைய ஈரானிய நகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே ஈரானிய இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலின் தாக்குதலை அடுத்து தெஹ்ரான் நகரில் உள்ள மக்களில் ஒரு தொகையினர் அந்நகரை விட்டு வெளியேறிய நிலையிலும் குறிப்பிட்ட தொகையான மக்கள் அங்கு தொடர்ந்தும் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே சமயம் லெபனானிய தலைநகர் பெய்ரூட்டிலும் நேற்று வெள்ளிக்கிழமை தொழுகை அடுத்து ஈரானுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல மேற்கு லண்டனில் இருக்கின்ற ஈரானிய தூதரகத்துக்கு வெளியே நேற்று வெள்ளிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இரு இஸ்ரேலிய ஆதரவாளர்கள் தாக்கப்பட்டதை அடுத்து ஆறு பேரை அந்நாட்டு போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கிங்ஸ் பிரிட்ஜ் பிரின்ஸ் கேட் எனும் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தை அடுத்து அந்த பிராந்தியத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதனையடுத்து சம்பவத்துக்கு வந்த போலீசார் தாக்குதல் ஈடுபட்டவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் ஆம்புலன்ஸ் வண்டிகளில் வந்த மருத்துவ உதவி உத்தியோகத்தர்கள் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். மேற்படி தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்னர் இஸ்ரேலிய ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பியதோடும் ஈரானிய ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் என அழைப்பு விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடம்பெற்று வரும் மோதல்களால் மத்திய கிழக்கில் பதற்றநிலை அதிகரித்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நிலையில் இந்த தாக்குதலில் காயமடைந்த இருவருக்கு சம்பவ இடத்திலேயே வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் அவர்கள் மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே மேற்கு லண்டனிலுள்ள ஈரானிய தூதரகத்துக்கு வெளியே தான் நேற்றைய தினம் இந்த தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த செய்திகள் முக்கியமாக இந்த தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.